ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் காலிஃப்ளவர் க்ரீன் பீஸ்லாம் வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் chapathi க்கு, நானுக்கு, பின்ன அப்பத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஒன்று நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு கிடைக்கும். Welcome to Munira's Kitchen. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அது நிறைய சின்ன சின்ன பூச்சி பின்ன புழுவெல்லாம் இருக்கும். அது அதுக்கு வேண்டி நம்ம அதை க அது களையிறதுக்கு வேண்டி சுடுதண்ணி, பயங்கர சூடு வேண்டாம், சாதாரண ஒரு மீடியம் சுடுதண்ணி, அது கூட கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடியும், தண்ணி நல்லா முழுகிற வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் மஞ்சள் பொடியும் அது கூட சே போட்டுக்கோங்க, ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், அதெல்லாம் அப்படியே நசிச்சு வெளியே வந்துடும். இப்போ நம்ம வேறு பாத்திரத்தை அதை நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி நல்லா கழுவிக்குங்க அதை. இப்போ இந்த மாதிரி எல்லாம் ஒரு அரிப்பை வச்சு இதெல்லாம் மாற்றிடலாம். மாற்றிட்டு இன்னொரு வாட்டி நல்லா கழுவி அதே பிளேட்டில் நீங்கள் போட்டுக்கோங்க. அது மேரினேட் பண்ணணும். இப்போ கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜீரக பொடியும் பின்ன கசூரி மேத்தியும், ஜீரக பொடி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். கசூரி மேத்தி ஆட் பண்ணி ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அது பைண்ட் பண்ணுறதுக்கு வேண்டி கொஞ்சம் கடலை மாவை ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் லேசாக உப்பும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அது இப்படியே கொஞ்சம் நேரத்து மே கொஞ்சம் பத்து நிமிஷம் அது மேரினேட் இருக்கட்டும் அப்படியே. இப்போ அதுக்குள்ளே எண்ணெய் நம்ம வேறு கடாயில் ஊற்றி அந்த எண்ணெய் சூடாகிற மட்டும் அது அது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் ஊறும் அதெல்லாம் மசாலாவும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம எல்லாம் மொத்தமாக அப்படியே கொட்டாமல் ஒன் பை ஒன்னாக போட்டு அதை நீங்கள் முறிச்சு எடுங்க. உதிரி உதிரியாக இருக்கணும். அதை நீங்கள் நல்லா முறித்து எடுத்துகிட்டு வேறு பாத்திரத்தை போடுங்க. இப்போ வந்து இஞ்சி ரெண்டு மூணு பச்சை மிளகு, ரெண்டு பூண்டு அதை கொண்டு வந்து நல்லா சதைச்சி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக அரைக்காமல் லேசாக சதைக்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதுக்கு ஒரு மசாலா தயாரிக்கணும். ரெண்டு டே பெரிய டேபிள் ஸ்பூன் ஜாஸ்தி புளிப்பில்லாத தயிர், ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, எனக்கு தா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகு பொடி இருந்தாக்கா ரொம்ப கலர் நல்லா கலர் குடிக்கும். நான் சாதாரண மிளகு பொடி தான் ஆட் பண்ணுறேன். அப்புறம் ஜீரகப்பொடி ஒரு பாதி ஸ்பூன் ஜீரகப்பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. கட்டை இல்லாமல் மிளகு பொடி மல்லிப்பொடியெலாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம காலிஃப்ளவர் வறுத்ததெல்லாம் வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ இதெல்லாம் மாற்றி எடுத்தாச்சு வேறு பிளேட்டில். அதே எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேலீஃபு எல்லாம் போட்டு வதக்கிக்குங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணுங்க. ஜீரகம் நல்லா முறியட்டும். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் பொடி நறுக்கி வச்சுக்கிறேன். அதை போட்டு நல்லா வதக்குங்க. கலர் மாறுற வரைக்கும் வதக்குங்க. இப்போ கலர் நல்லா மாறி வருது. இப்போ நம்ம சதைச்சி வச்சுருந்த அந்த பச்சை மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாம் அது கூட ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. இப்போ தயிர் நம்ம கலந்து வச்சுக்கிறோம்ல, அந்த தயிர் மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கை விடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி தயிர் பிரிஞ்சு போகும். அதனால் கை விடாமல் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கட்டியாக இருந்தால் ஒரு அரை கப்பு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப்பு தண்ணி நான் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ரெண்டு தக்காளி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ண கையோட க்ரீன் பீஸு முதலையே நான் ஊற வச்சு அதை வேக வச்சுருக்கிறேன். அது இது கூட சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். லிட்டு போட்டு மூடி அதை வேகட்டும். க்ரீன் பீஸ் ஏற்கனவே வெந்தது தான், ஆனாலும் மசாலா எல்லாம் பிடிக்கிறதுக்கு வேண்டி நம்ம மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அது வேக விட்றோம். இப்போ நல்லா வெந்தாச்சு, மசாலாலாம் நல்லா பிடிச்சிருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த காலிஃப்ளவர் அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கரம் மசாலா பொடி ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கசூரி மேத்தி நல்லா கையில் பொடிச்சு அது கூட ஆட் பண்ணுங்க. நல்லா கறிக்கு நல்ல மணம் கிடைக்கும். அதனால் நம்ம கசூரி மேத்தி ஆட் பண்ணுறோம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு ஒரு இன்ச்சு இஞ்சி எடுத்து நீல வாக்கில் சன்னமாக நீல வாக்கில் கட் பண்ணி அது கூட ஆட் பண்ணியிருக்கோம். நம்மள்ட சூப்பரான க்ரீன் பீஸ் காலிஃப்ளவர் கறி ரெடி. நல்ல சூடோட நல்ல சப்பாத்திக்கு நானுக்கெல்லாம் சைட் டிஷ் ஆயிடுச்சு வச்சு நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு நான் உங்களை பார்க்குறேன். Until take care, bye friends.